ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான விவரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நகைக்கடன் தள்ளுபடி இந்த எலெக்ஷன்லேயுமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. யார் யாருக்கெல்லாம் ஆக போகுது, யார் யாருக்கெல்லாம் வந்து லிஸ்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, லிஸ்ட்டில் வந்து உங்களோட பேர் வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கு உங்களுக்கான தகுதிகள் வந்து என்னென்ன இருக்கணும், அதாவது யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்ற செய்தியுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நகைக்கடன் தள்ளுபடி எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு விஷயம். நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆகுமா ஆகாதா, ஆகுமா ஆகாதான்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆக போகுது. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆகும், இதற்கு முன்னாடி நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி பெற்றிருந்தாலும் இந்த வருடம், அதாவது இந்த எலெக்ஷன்லேயுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான எலிஜிபிலிட்டிஸ் என்னென்னலாம், அதற்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், எத்தனை சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதியானவர்களுக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் என்று முதல்வர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் அந்த தகுதியானவர்கள், தகுதியானவர்கள்னால் யார், யாருக்கு அந்த தகுதிகள் வந்து இருக்குது, அந்த தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். நிச்சயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன்லேருந்து 7 சவரன் நகை வரை தள்ளுபடி ஆகும், நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆகும் அப்படின்றத வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கூட்டுறவு வங்கியில் எக்கச்சக்கமான பேர் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்காக நகையை கொண்டு போய் வச்சுருக்குறாங்க. அதாவது வட்டி கட்ட முடிஞ்சாலுமே வட்டி கட்ட முடியாமல் கொண்டு போய் வச்சுருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டி கட்ட முடியாது, மீட்க முடியாது, மறுபடியும் போன எலெக்ஷனில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வாங்கினவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வச்சுருக்குறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். பொதுவாக கூட்டுறவுத்துறையிலேருந்து இப்போ வந்து லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கு போன வருஷம் அப்ளை பண்ணி அவங்களுக்கு கிடச்சிது, போன எலெக்ஷனில் வந்து யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகலை, யார் யாரெல்லாம் அந்த மாதிரி நகைக்கடன் போன வட்டியும் வாங்கி இந்த வட்டியும் வந்து யார் நகைக்கடன் வந்து வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் நகைக்கடன் வாங்கியிருக்கிறாங்க, அதில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க எவ்வளோ பேர், வறுமை கோட்டிற்கு மேலே உள்ளவங்க எவ்வளோ பேர், யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எடுத்துகிட்ருக்குறாங்க. அந்த லிஸ்ட்டு படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். அது என்னென்ன அப்படின்றது தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூட்டுறவு வங்கிகளில் பெற்றுள்ள பயிர் கடன்கள் மற்றும் நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக வாக்குறுதி அளித்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து இந்த டைமுமே வந்து நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்தந்த தகுதியானவர்களுக்கெல்லாம் வந்து போன டைம் எப்படி நான் 5 சவரன் வர, அதாவது 40 கிராம் வர அடகு வைத்த நகைகளை வந்து உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தகுதிகள்லாம் வந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப அட்டை, அதாவது நீங்கள் வந்து ரேஷன் கார்டு வந்து வச்சுருக்கணும். ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசால் வழங்கப்பட்ட குடும்ப அட்டை ஆதார் எண் விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குடும்ப அட்டை, ரேஷன் கார்டையும் ஆதார் கார்டையும் நீங்கள் கூட்டுறவு வங்கியில் வந்து சமர்ப்பிச்சு, அதாவது அதோட நம்பரை வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். அதற்கப்புறம் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. தமிழக அரசின் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள், அதாவது பென்ஷன் வாங்குவாங்க, வயதானவர்கள் வந்து பென்ஷன் வாங்குவாங்க தெரியுமா, அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் 60 வயசுக்கு மேலே. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்போது வரை செல்லுபடி ஆகக்கூடிய குடும்ப அட்டை வைத்துள்ள நகை கடன்தாரர்களுக்கு தள்ளுபடி பெற தகுதியானவர்கள். அதாவது உங்களுடைய குடும்ப அட்டையில் உங்களோட குடும்பத் தலைவர் வந்து உயிரோடு இருக்கிறாங்க, அந்த குடும்ப அட்டை வந்து செயல்படுது, அந்த குடும்ப அந்த அட்டை வந்து ஆக்டிவில் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கு தகுதி ஆனவர்கள் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் பெற தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு சில பேரை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற இயலாது அப்படின்னு யாரெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையில் வழங்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டை உறுப்பினர்கள், ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பொது கடன்கள் பெற்றிருந்த அவர்களின் மொத்த நகைக்கடனில் மொத்த எடை 40 கிராமுக்கு மேல், அதாவது 5 பவுனுக்கு மேல் இருந்தால் அவர்களுடைய நகை கடன் தள்ளுபடி செய்ய மாட்டாது. ஸோ அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் 5 பவுன் இல்லை 5 பவுனுக்கு மேலே வந்து ஒரு 1லேருந்து எந்த, அதாவது 5 5 பவுனா 10 பவுன், இல்லை 6 6 பவுனா 12 பவுன் இந்த மாதிரி வச்சுருந்தா கூட உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. குடும்ப அட்டை எண்ணை வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதார் எண்ணை வழங்காதவங்களுக்கு, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதார் எண்ணை வழங்காதவர்களுக்கும் தவறான ஆதார் எண்ணை வழங்கியவர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதியின் அடிப்படையில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. கண்டிப்பாக வந்து உங்கள் ஆதார் கார்டையும் குடும்ப அட்டை எண்ணையும் கரெக்டான முறையில் உங்களோட கூட்டுறவு வங்கியில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் உள்ளவங்க யாரும் கூட்டுறவு பேங்கில் ஒர்க் பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலோ உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. அடுத்ததாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அரசு ஊழியர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எந்த பொருளும் வேண்டாத குடும்ப அட்டையிற்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குடும்ப அட்டையில் நீங்கள் எந்த வித பொருளும் வாங்காதவங்க, வெறும் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக மட்டும் யூஸ் பண்ணுற குடும்ப அட்டை இருந்தால் அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2021ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைகளே இல்லாமல் ஏட்டளவில் வழங்கப்பட்ட நகைக்கடன்களுக்கு தள்ளுபடி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. போலி நகைகளாக இருந்தாலும் அதற்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. சுய விருப்பத்தின் பேரில் நகைக்கடன் பெற விருப்பமில்லாதவர்களுக்கு படிவம் 3இன் உறுதிமொழி சான்றிதழ் வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா தெலுங்கானா, புதுச்சேரி உள்ள மாவட்டங்களுக்கும் வந்து நகைக்கடன் மாநிலங்களை சேர்ந்தவங்களுக்கு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களை சேர்ந்த குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் தமிழக முகவரி இல்லாமல் ஆந்திரா, கேரளா அட்ரஸ் வந்து இருந்திருந்து அப்படின்னாலும் அவங்களுக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. நான் சொன்னவங்களுக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த அப்டேட் பார்க்கலாம். மேலும் நகைக்கடன் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.